நம்மளுடைய karma வின் முக்கிய விஷயங்களை வந்து எடுத்து அதை அகற்றி கொடுக்கறது இந்த ஏகாதசி விரதத்தில் இருக்குது. சனி வந்த பிறகுதான் புதன் வரும் நட்சத்திரத்துல. சனிங்கிறது karma, புதன் வந்து அந்த karma வை வந்து பின்னி எடுத்து கொடுக்குற இடத்துல இருக்கும் ஏகாதசி. அதனால தான் நம்ம சனிக்கிழமை பெருமாள் வழிபாடை ரொம்ப விசேஷமாக எடுப்போம். அந்த சனியும் புதனும் ரொம்ப அதுல வந்து லிங்க் ஆகும், karma க்களுக்கு ரொம்ப இதாகும். ஏகாதசி விரதம் வந்து வளர்பிறை ஏகாதசி வந்து நம்மளுக்கு கொடுப்பனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொடுப்பனைகள்னா நம்மளுக்கு போன ஜென்மத்துக்குள்ள விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காமல் தடையாக நிற்கிறதே வளர்பிறை ஏகாதசி ரொம்ப விசேஷமாக எடுத்திருப்பாங்க. அது வரம்போல் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து உடம்பில் ஏற்படும் இந்த புதன் காரகத்துவத்தால் வரக்கூடிய நோய்கள் இதெல்லாமே நீக்கக்கூடியது தேய்பிறை ஏகாதசியில் இருந்தால் உங்களுக்கு நிறைய இது கிடைக்கும், விமோசனம் கிடைக்கும் அப்படிங்களாம்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஏகாதசி அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு பெருமாள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்பவே எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஏகாதசி நாளோட சிறப்பு என்ன? ஒவ்வொரு மாதத்திலும் ஏகாதசி வருது இல்லையா, அதற்கான தனி சிறப்புகள் உண்டா? வளர்பிறை ஏகாதசியில விரதம் இருக்கணுமா, தேய்பிறை ஏகாதசியில விரதம் இருக்கணுமா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? வாங்க இது குறித்த தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே விரதம் இருக்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தாலே கேட்டது கிடைக்கும் அப்படிங்கறத எல்லாருமே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஏகாதசியை பத்தி சொல்லுங்க. கூடவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஏகாதசி வரும் இல்லையா, அதுல சிறப்பான ஏகாதசிகள் இருக்கா?
கண்டிப்பாக ஏகாதசி விரதம் வந்து பெருமாளுடைய ரொம்ப பெரிய அனுகிரகம். அதாவது நம்ம வந்து பிரதோஷத்தை ரொம்ப விசேஷமாக எடுக்கிற மாதிரி ஏகாதசியை அந்த அளவுக்கு நம்ம எடுக்கலை. ஏகாதசியை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய நம்மளுக்கு வந்து போன ஜென்ம தொடர்புகளுக்குள்ள கழிவுகளை வந்து ஈஸியாக நீக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய karma வின் முக்கிய விஷயங்களை வந்து எடுத்து அதை அகற்றி கொடுக்கறது இந்த ஏகாதசி விரதத்தில் இருக்குது. ஏன்னா புதன் கிரகத்துக்கும் சனி கிரகமும் அடுத்தடுத்து தான் வரும் நட்சத்திரங்கள். சனி வந்த பிறகுதான் புதன் வரும் நட்சத்திரத்துல. சனிங்கிறது karma, புதன் வந்து அந்த karma வை வந்து பின்னி எடுத்து கொடுக்குற இடத்துல இருக்கும். அதனால இது ரெண்டுமே ஜாயின் பண்ணி வர்றதுனால நமக்கு அந்த ஏகாதசி, அதனால தான் நம்ம சனிக்கிழமை பெருமாள் வழிபாடை ரொம்ப விசேஷமாக எடுப்போம். அந்த சனியும் புதனும் ரொம்ப அதுல வந்து லிங்க் ஆகும், karma க்களுக்கு ரொம்ப இதாகும். அதனால தான் நம்ம வந்து அந்த பெருமாளுடைய வழிபாடில் புதன் வந்து ரொம்ப முக்கியமானது. சனிக்கிழமைக்கு அது வந்து எல்லாம் விரதம் இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே போல் ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப சிறப்பான விரதம். நாங்கள் திருநெல்வேலி சைட்லாம் நாங்கள் வந்து சனிக்கிழமை விரதமே கிடையாது. சனிக்கிழமை யாரும் பெருமாளுக்கு உட்காந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏகாதசி விரதம் வந்து இருப்பாங்க. ஏகாதசி விரதம் வந்து வளர்ப்பிறை ஏகாதசி வந்து நம்மளுக்கு கொடுப்பனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொடுப்பனைகள்னா நம்மளுக்கு போன ஜென்மத்துக்குள்ள விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காமல் தடையாக நிற்கிறதே இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது, வளர்ப்பிறை விரதம் இருக்கும்போது நல்ல விஷயங்களை நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய நிறைய வந்து தடைகளாக இருக்க விஷயங்களை எல்லாம் தளர்த்தி விட்டுட்டு நமக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கும். அதனால வளர்ப்பிறை ஏகாதசி ரொம்ப விசேஷமாக எடுத்திருப்பாங்க. அது வரம்போல் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தேய்பிறை ஏகாதசிங்கிறது நம்மளுக்கு வந்து உடம்பில் ஏற்படும் இந்த புதன் காரகத்துவத்தால் வரக்கூடிய நோய்கள் இதெல்லாமே நீக்கக்கூடியது தேய்பிறை ஏகாதசியில் இருந்தால் உங்களுக்கு நிறைய இது கிடைக்கும், விமோசனம் கிடைக்கும் அப்படிங்களாம். இந்த தேய்பிறை ஏகாதசி விரதம் இருக்கிறது நோய் நொடிகள் இருந்து உங்களை தற்காத்து கொண்டு தன்னை ஒரு மறைமுகமான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் ஒரு எதிரி தோன்றானா அதை கூட உங்களால் சமாளிக்கும் திறனும் அந்த தேய்பிறை ஏகாதசிக்கு உண்டு. யாருக்காச்சும் தேய்பிறை ஏகாதசி யார் இருக்கணும்னா புதனும் செவ்வாய் கிரக சேர்க்கை யார் சேர்ந்து இருக்கோ அவங்க வந்து தேய்பிறை ஏகாதசி இருந்தாங்கன்னா அந்த புதன் செவ்வாயினால நெகட்டிவ்ஸ் வராது. அந்த நெகட்டிவ்ஸை ஃபுல்லாக அந்த தேய்பிறை ஏகாதசி விரதம் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். அதனால் தேய்பிறை ஏகாதசி இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வரம் வாங்குவது வளர்ப்பிறையும் உடல் ஆரோக்கியத்தை மேன்மடைறதுக்கு தேய்பிறை ஏகாதசியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வரக்கூடிய ஏகாதசி வந்து தேய்பிறை ஏகாதசி வருது. இந்த தேய்பிறை ஏகாதசியில் அது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி வந்து ரொம்ப விசேஷமானது. என்னன்னா நம்மளுடைய தோல் வியாதி, குஷ்டம் மாதிரி வரக்கூடிய நோய்கள், அதாவது தீராத தோல் வியாதி சில பேருக்கு தீரவே தீராது. அது வந்து ரொம்ப அழுக்கு மாதிரி அப்படி ஒரு மருந்து போட்டாலும் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து குபேரனுடைய பேரனுக்கும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த வந்து குபேரனுடைய வேலையாளுக்கு உள்ள விஷயத்தை வந்து நீக்கி கொடுத்தாங்க அந்த தேய்பிறை ஏகாதசியில அப்படிங்கிறது உண்டு. மார்க்கண்டேய முனிவரால் இதை வந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறது. அவர் வந்து அதாவது குபேரனோட வேலையால் வந்து அந்த தேய்பிறை ஏகாதசியில விரதம் இருந்துகிட்டே இருந்ததுனால அந்த மார்க்கண்டேய முனிவர் அருளால் வந்து அந்த இது வந்து நீங்குச்சு, தோல் நோய் நீங்குச்சு அப்படிங்களாம்.
தோல் நோய்கள்.
அதனால நம்ம அந்த தேய்பிறை ஏகாதசி விரதம் இருந்து நீங்க என்ன பண்ணணும்னா அந்த விரதம் இருக்கிறது என்னன்னா எப்பவுமே பெருமாளுக்குன்னு விரதம் இருக்கும்போது நம்ம அந்த வடை பொரியல் அந்த மாதிரிலாம் கிடையாது, அந்த சாம்பார் அந்த மாதிரி இல்லை, வெரவண சாதம், அதாவது எலுமிச்சை சாதம், புளியோதரை அந்த மாதிரி வரவண சாதங்கள், வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் கருவேப்பிலை சேர்க்காமல் அந்த விரத உணவுகளை தயார் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து பாயாசமோ இல்லாட்டா கற்கண்டு போட்ட சாதங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த மாதிரி உருவாக்கிட்டு வடை வந்து நம்ம மிளகு போட்ட வடையை ரெடி பண்ணிக்கணும். இந்த வேற வெங்காயமும் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பயன்படுத்தி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிய பலகாரங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை இதெல்லாம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு யாருக்காச்சும் நீங்கள் சமைச்சு விரதம் இருக்கும்போது அந்த சமயத்தில் யாராச்சும் வந்தாங்கன்னா அது வந்து அந்த விஷ்ணு பெருமாளே உங்களுக்கு அருள் புரிய வந்துட்டாருன்னு அர்த்தம். அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவு உட்கொண்டீங்கன்னா அந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப முடிவுக்கு வரும். சில பேருக்கு உடல் ஆரோக்கிய கேடு இருந்தால் காலையில் பழங்கள் சாப்பிட்டுக்கோங்க, மத்தியானம் அந்த விரதம் இருந்து அந்த உணவை எடுத்துக்கோங்க, ஒரு நேரம் உணவாக எடுத்துக்கோங்க, நைட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் மறுநாள் காலையில் அதாவது ஆடு மாடு அதுகளுக்கெல்லாம் வந்து அகத்திக்கீரை கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப விசேஷமாகும். அந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க மறுநாள் காலையில் அகத்திக்கீரையை கொடுத்துட்டு குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லது. அப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் வீட்லேயும் வந்து கீரை சமையல் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா இந்த கீரை வந்து நல்ல தொடர்பு இருக்கும், நம்ம போன ஜென்மத்துக்குள்ள தொடர்புக்கும் இந்த ஜென்மத்துக்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த அது வந்து நம்ம ஒரு இறந்து போனவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே தகனம் பண்ணிட்டு வரும்போது கீரையை தான் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த மறுநாள் வந்து இது பண்ணி முடிச்சோடனே கீரை தான் கொடுத்துட்டு தான் வீட்டுக்குள்ளே ஏற்றுவாங்க. அப்பங்கும்போது அந்த கீரை வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உறவு. அதாவது நம்மளுக்கு எந்த நோய்கள் இருந்தாலும் அதை ஃபுல்லாக அகற்றி அந்த கீரை வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை எல்லாம் நீக்கி கொடுக்கக்கூடிய முதல் இது வந்து அந்த கீரைக்கு இருக்குது. அதனால் அந்த கீரையை வந்து பயன்படுத்தணும். மறுநாள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு போன ஜென்மத்தில் உள்ள நெகட்டிவை ஃபுல்லாக அது கழிச்சு விட்ட மாதிரி கழிச்சு விட்டுட்டுச்சுன்னா உங்களுக்கு ஏகாதசி விரதம் நிறைவுக்குள்ளதாக மாறிவிடும். அதனால் இந்த ஏகாதசி விரதத்தில் நீங்கள் காலையிலே உணவு அருந்தக்கூடாது, மத்தியானம் மட்டும் உணவு அருந்தணும். அதுவும் வரவண சாதம் மாதிரி தான் எடுக்கணும். அப்புறம் நைட்டு வந்து ஏதாச்சும் பாலோ ஏதோ மட்டும் குடிங்க. நோயாளிகளாக இருந்தால் பழங்கள் சாப்பிடுங்க, காலையிலையும் மாலையிலும் பழங்கள் சாப்பிடுங்க. ஒரு நேரம் உணவு மட்டும் எடுத்துக்கோங்க. மறுநாள் சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போய் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கீரைகளை உணவாக உட்கொண்டீங்கன்னா உங்கள் இந்த ஏகாதசி விரதத்துக்குரிய முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்த தேய்பிறை ஏகாதசியில் வந்து உடலில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள மருந்துகளை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மருந்து இருக்குதோ அந்த மருந்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள யாரையாச்சும் ஒருத்தரை சந்தித்து அந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது அதை யாருக்காச்சும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்குள்ளது, இந்த தொழுநோய் மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே குஷ்டம் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உடனே தீர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நீங்கள் தீராத உடம்புல வந்து தீராத புண்கள், புண்ணு ஆறாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாமே இந்த மருந்தை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அது உங்களுக்கு நிவர்த்தியாக ஆகும். அதை கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் மருந்து போட்டிங்கன்னா சீக்கிரம் குணமாகும் தன்மையும் வந்துடும். ஆனால் தேய்பிறை ஏகாதசி வந்து இதுக்காக வரம் கொடுக்கும் ஏகாதசியான வளர்பிறை ஏகாதசி வந்து என்னன்னா, நீங்கள் வந்து இதே மாதிரி விரதம் இருக்கிறீங்க எல்லாம் சரி, ஆனால் நீங்கள் கேட்கும் வரங்கள் வந்து நீங்கள் என்னன்னா உங்களுக்கு பெருக்கக்கூடிய வரமாக இருக்கணும். அதாவது இதெல்லாம் வேணும் இந்த உலகிய வாழ்க்கையில் உங்களுக்கு பொன், பொருள், நகை, வீடு, வாசல் இதெல்லாமே பெருகக்கூடிய வரமாக இருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அது கிடைக்கக்கூடிய இதாக இருக்கும். அதனால் அந்த வரம் கேட்கும்போது மகிழ்ச்சியான ஒரு இடத்துல உட்காரணும். அந்த இடத்துல உட்காந்து அந்த வரம் கேட்குற இடத்தில் வந்து கண்டிப்பாக காமதேனு பசு அங்கே இருக்கணும். அந்த ஏகாதசிக்கு காமதேனு பசுவுடன் ஒரு தாமரை பூவும் இருக்கணும். இந்த வரம் கேட்கும் மகாலட்சுமியை வந்து வரமாக பெறும்போது அந்த ஏகாதசியில் காமதேனு, தாமரை இதெல்லாம் வைத்து நீங்கள் கேட்கும் பொருட்கள் வந்து வரமாக வாங்குவீங்க. இந்த ஏகாதசி இதே விரதங்கள் தான், இதே மாதிரி தான் பின்பற்றுவீங்க. ஆனால் இங்கே என்னென்னா வரம் கேட்குறது வந்து நம்ம உலகியல் வாழ்க்கைக்குள்ளதே வரமாக எடுக்கிறீங்க. அதனால் காமதேனு தாமரை இங்கே முக்கியமாக இருக்கணும். இதை வைத்து நீங்கள் பூஜை பண்ணி வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும். அந்த ஏகாதசியை தொடர்ந்து எடுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணீங்கன்னா இது என்னன்னா மறுநாள் காலையில் அங்கே அகத்திக்கீரை கொடுக்குற மாதிரி இங்கே வந்து பழமும் வெல்லம் பச்சரிசி இதை நனைய போட்டு, பச்சரிசி நனைய போட்டு அதாவது பச்சரிசியை வெல்லம் கரைத்த வெல்லத்தில் நனைய போடணும்.
ஓ, கரைச்சிட்டு வெள்ளத்துல
வெள்ளத்தில் அந்த பச்சரிசியை நனைய போட்டு மறுநாள் அதோடன் பழத்தை போட்டு பிசைஞ்சு உங்கள் மாடுக்கு கொடுத்தீங்கன்னா, பசு மாடுக்கு எதுக்காச்சும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரம் பெறுவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணி இப்போ விரதம் இருக்க வரலப்பிற ஏகாதசி விரதத்துக்கு இது பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இந்த வளர்பிறையில நம்ம விரதம் இருக்கும்போது நிச்சயமா ஏகாதசி விரதம் இருந்தா பெருமாளே அவரோட அருட்கடாட்சம் கட்டாயமா கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை எப்படி நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கறத அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. வளர்பிறை ஏகாதசியை வந்து வளங்கள் பெறுறதுக்கும், தேய்பிறை ஏகாதசியை நம்ம உடல்ல இருக்கிற நோய்கள் தீர்றதுக்கும் அழகா வந்து பயன்படுத்திக்கலாம்.
தேய்பிறை ஏகாதசி இந்த நோய்களை தேய்க்கிறதுக்கும். ஆமாம்,
குறிப்பா வரக்கூடிய ஜூலை 2ஆம் தேதி வந்து ஏகாதசி வருது.
8ஆம் தேதி தேய்பிறை ஏகாதசி வருது. இது நம்மளுடைய ஸ்கின் ப்ராப்ளம் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய மிகப்பெரிய இது. அதே மாதிரி நம்மளுக்கு மறைமுகமாக ஒரு சண்டைகள் வரும். நண்பர்களாக பழகிக்கிட்டு நம்மக்கிட்ட பேசாமல் இப்படி இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு மறைமுக புகைச்சல்கள் ஏற்படும் இல்லையா? அந்த புகைச்சல்களுக்கெல்லாம் இந்த ஏகாதசி சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா ஏகாதசி விரதம் இருந்தா பலன் கிடைக்குங்கிறது தெரியும். குறிப்பா இந்த ஜூலை 2ஆம் தேதி வரக்கூடிய ஏகாதசிக்கான விரதங்களை நாம இருக்கும்போது நோய் சம்பந்தப்பட்ட, அதாவது தோல் நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். தீர்வுகள் கிடைக்கும்னு சொன்னா ஒரு தடவை ஏகாதசி விரதம் இருந்தாலே எனக்கு போயிடுமான்னு கேட்காதீங்க. கட்டாயமா அது கிடையாது. உங்களுக்கான வழிகாட்டுதல், நோய் தீர்றதுக்கு என்ன செஞ்சா இதற்கான வழி கிடைக்குங்கிற ஒரு வழிகாட்டுதல் இருக்கும்ல, அது கட்டாயமா உங்களுக்கு யாராவது சொல்லி தருவாங்க. அந்த வழிகாட்டுதல் பெறதுக்கே நம்ம ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும் இல்லையா? அதுதான் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்தை வளர்ப்பிறையில இருந்து வளங்களை பெருக்கிக்கோங்க, தேய்பிறையில இருந்து நோய்கள் தேய்ந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுங்க. இந்த அற்புதமான விஷயங்கள் நிச்சயமா நம்மளுடைய நேயர்களை நேரடியா போய் சென்று சேரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நம்ம நேயர்களும் ஏகாதசி விரதம் இருந்து பலனடைவாங்க நான் நம்புறேன். நேயர்கள் சார்பாக இத்தகைய அருமையான தகவலை தந்தமைக்கு ரொம்ப நன்றிமா.
நன்றிம்மா.